Hello all, welcome back to my channel. இன்றைக்கி நான் உங்கள் கூட சூப்பரான vlog தான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நல்லபடியாக நீங்கள் பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணோம். இந்த vlogல நீங்களும் வந்து நாங்கள் எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணோங்கிறத வந்து பார்ப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் இந்தியாவிலேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா கேஸ்ட் அயனில் இண்டஸ் வேலியிலேருந்து ஒரு ஃப்ரையிங் பேனும் ஒரு கடாயும் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இதை தான் வந்து சீசனிங் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்காண்டி நல்லா வந்து வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். இண்டஸ் வேலியிலேருந்து வாங்குகிற எல்லா பொருளுமே ஆல்ரெடி சீசன் பண்ணி தான் வந்து கொடுப்பாங்க கேஸ்ட் அயனில். ஸோ நம்மளும் ஒரு வாட்டி பண்ணிக்கலாங்கிறதுக்காண்டி அதை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஆயில் ஊற்றி எல்லா பக்கமும் தடவி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா திருப்பி கொஞ்சம் ஆயில் ஊற்றி ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி அதை வந்து நல்லா வதக்கிட்டு அதை வந்து எடுத்து வச்சுட்டேன். ஸோ that நல்லா வந்து சீசனிங் ஆகிடும். அந்த ஆனியனை திருப்பி ரீயூஸ்லாம் வந்து பண்ண முடியாது. ஏன்னா கொஞ்சம் கருப்பு கருப்பாக இருக்கிறது கூட அந்த ஆனியன் வதக்கும் போது வந்துடும். உங்களுக்கு இந்த கேஸ்ட் அயன் கடாய் அது கூடவே வந்து ஃப்ரையிங் பேன் வந்து வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். பொங்கலுக்காக நான் வீடை ஃபுல்லாகவே டீப் க்ளீனிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். So that sofa cover, bed cover எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அதை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த பெட் கவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் மீஷோலேருந்து தான் வந்து வாங்கியிருந்தேன். இதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். பில்லோ கவர் வந்து கொஞ்சம் சின்னதாக வருது. உங்களோட பில்லோ வந்து ரொம்ப பெரிய பில்லோவாக இருந்துச்சுன்னா இது வந்து செட் ஆகாது. அண்ட் இதோட மெட்டீரியல் வந்து நல்ல திக்காகவே இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக நான் வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபேப்ரிக்கும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக் தான். ஸோ நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு ட்ரை கொடுத்து பாருங்கள். சாமி பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து நல்லா வந்து நீட்டாக வாஷ் பண்ணி தொடச்சி எடுத்து வச்சுட்டேன். அண்ட் இந்த சர்விங் பவுல் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு படைக்கிறதுக்காக எடுத்தேன். ஸோ இது வந்து எனக்கு கிஃப்ட் வந்த ஒரு ப்ராடக்ட் தான். ஆனால் இதே சேம் ப்ராடக்டோட லிங்க் வந்து நான் வந்து அமேசானில் இருக்குது. ஸோ அந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ஸோ வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து 2 பவுல், 2 ஸ்பூன் அண்ட் கீழே ஒரு பிளேட் வருது. இந்த செட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மல்டி பர்பஸ் தான். நான் வந்து சாமிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். பொங்கலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்து ஆர்கனைஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன் நைட்டே. இந்த கிளிப்பிங்ஸ் எல்லாமே பொங்கல் அன்னைக்கு காலையில் எடுத்தது.
தான். காலையில் 5 மணிக்கெலாம் கீழே இறங்கி வந்துட்டு ரெடி ஆகிட்டு வந்த உடனே வாசலில் வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு நல்ல வாசலுக்கு விளக்கேற்றி வச்சுட்டேன். அண்ட் உள்ளக்கையும் விளக்கேற்றி வச்சுட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எனக்கு இது 4வது பொங்கலுங்க கல்யாணம் ஆகிட்டு. இது வரைக்கும் 3 பொங்கல் வந்து ஏதாவது ஒரு ரீசன் தட்டி தட்டி நான் வந்து மாமியார் வீட்டில் இருப்பேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு ரீசனால் வந்து இருந்திருக்கேன். ஸோ இந்த பொங்கல் வந்து நாங்கள் ஃபேமிலியாக 3யாக செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் நானே வந்து எல்லாமே ரெடி பண்ணி, இதெல்லாம் எங்கள் அம்மா தாங்க பண்ணுவாங்க. நான்லாம் பொங்கல் அன்னைக்கு ஜாலியாக வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி தான் இது வரைக்கும் நான் பொங்கல் செலிப்ரேட் பண்ணியிருக்கேன். பட் ஃபஸ்ட் டைம் நானே எல்லாமே ரெடி பண்ணி எல்லாம் காலையில் எழுந்திரிச்சு நானாக இது அப்படின்ற அளவுக்கு எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பொங்கல் அன்னைக்கு காலையில் வந்து நாங்கள் விரதம் இருந்து மதியம் அந்த 11 மணி அந்த டைம் தான் மோஸ்ட்டாக நல்ல நேரம் வரும். ஸோ அந்த டைமில் பொங்கல் வச்சு ப்ரன்ச்சாக வந்து அந்த பொங்கலை சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கி எழுந்திரிச்சு திருப்பி ஈவினிங்காக வந்து திருப்பி அதே காய் குழம்பு ஒரு தோசையோ இல்லை அதே பொங்கலோ இப்படியே தான் வந்து ஓடும். பட் இந்த வருஷம் கொஞ்சம் வித்தியாசமாக ஸ்பெஷலாக இருந்துச்சு. நான் இந்தியாவை ரொம்ப மிஸ் பண்ணேன். இந்தியாவில் இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து வீட்டில் பொங்கல் வச்சதுக்கப்புறமா திருப்பி கிராமத்துக்கு போய் கிராமத்து வீட்டில் பொங்கல் வச்சு அப்படி தான் அந்த பொங்கல் செலிப்ரேஷன் ஃபுல்லாக போகும். பட் இந்த வருஷம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. 4 செவத்துக்குள்ளே நாங்கள் 3 பேர் மட்டும் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பொங்கல் கொடுத்து விட இந்த மாதிரி வந்து இந்த பொங்கல் வந்து முடிஞ்சு போச்சு. இவ்வளோதாங்க வெளிநாட்டு வாழ்க்கையே. என்ன இருந்தாலும் சொந்த ஊரை போல் வராது. சரிங்க, இன்னொரு வீடியோவில் வந்து உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.